அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்கும் வகையில் ஈரானுக்கு கை கொடுக்கும் சர்வதேச நாடுகள். அணு ஆயுதம் இருப்பதாக ஈராக் மீது தாக்குதல் நடத்தியதைப் போலவே ஈரான் மீதும் அமெரிக்கா தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இந்த தாக்குதல் காரணமாக ஈரானுக்கு ஆயுத ரீதியாக சில சர்வதேச நாடுகள் உதவ முன்வரவும் வாய்ப்பிருக்கிறது. எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடக்கும் பிரச்சனையில் அமெரிக்கா உள்ளே வந்தால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்று ஈரான் தொடர்ந்து எச்சரித்து வந்தது. இருப்பினும் இதனை பொருட்படுத்தாத அமெரிக்கா நேரடியாக தாக்குதலில் இறங்கியிருக்கிறது. இன்று காலை ஈரானின் மூன்று அணு ஆய்வு மையத்தின் மீது அமெரிக்கா தாக்குதலையும் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் சண்டையில் எழுதப்படாத ஒரு உடன்பாடு இருந்தது. அதாவது இஸ்ரேலும் ஈரானும் தனது நட்பு நாடுகளிலிருந்து ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் சண்டையில் அவர்களை இழுக்கக்கூடாது. இந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறி இருப்பதால் தற்பொழுது ஈரானுக்கு ஆதரவாக அதன் நட்பு நாடுகளும் களத்தில் இறங்கலாம் அல்லது ஆயுத உதவியை அதிகரிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானுக்கு உதவும் நாடுகளில் லிஸ்டில் முதலிடத்தில் இருப்பது ரஷ்யா தான். ஈரான் மற்றும் ரஷ்யா இடையே ஒரு வலுவான கூட்டணி இருக்கிறது. குறிப்பாக உக்ரைன் போருக்கு பிறகு ஈரான் ரஷ்யாவுக்கு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வழங்கியுள்ளது. பதிலுக்கு ரஷ்யா ஈரானுக்கு எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் மற்றும் எம்ஐ டுவெண்ட்டி எயிட் தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் போன்ற உதவிகளையும் வழங்கி வருகிறது. ரஷ்யா ஈரானுக்கு நேரடியாக அணு ஆயுதங்களை வழங்காவிட்டாலும் அணுசக்தி தொழில்நுட்ப அறிவு மற்றும் யுரேனியம் செறிவூட்டும் தொழில்நுட்ப உதவி அல்லது அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு உதவும் இரட்டை பயன் பொருட்களையும் வழங்கக்கூடும். சீனாவும் ஈரானுக்கு உதவும். சீனா ஈரானின் ஒரு முக்கிய பொருளாதார மற்றும் அரசியல் கூட்டாளி மற்றும் ஈரான் மீதான சர்வதேச தடைகளை மீறி சீனா தொடர்ந்து அந்நாட்டிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு இருபத்தைந்து வருட ஒப்பந்தமும் உள்ளது. இருப்பினும் சீனா ஈரானுக்கு நேரடியாக அணு ஆயுதங்களை வழங்குவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஆனால் இராணுவ உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவி அல்லது பிற மேம்பட்ட அமைப்புகள் வழங்கப்படலாம். அடுத்ததாக ஈரானுக்கு உதவ வாய்ப்பு உள்ள நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருப்பது வடகொரியா. வடகொரியா நீண்ட காலமாகவே ஈரானுடன் ஏவுகணை தொழில்நுட்ப ஒத்துழைப்பில் ஈடுபட்டுள்ளது. இரு நாடுகளுமே சர்வதேச தடைகளை எதிர்கொள்வதில் ஒருவருக்கொருவர் ஆதரவளித்தும் வருகின்றன. வடகொரியா ஒரு அணு ஆயுத நாடாகும். மேலும் இது இருப்பினும் என்பிடியின் ஒரு பகுதியாக இல்லாததால் அது அணு ஆயுத பரவல் தடைகளுக்கு கட்டுப்பட்டது அல்ல. இருப்பினும் வடகொரியா நேரடியாக அணு ஆயுதங்களை வழங்குவது என்பது உலகப் போரை ஏற்படுத்திவிடும். எனவே ஏவுகணைகள் தொழில்நுட்பம் அல்லது அணு ஆயுத உற்பத்தி தொடர்பான அறிவை பகிர்ந்து கொள்ளலாம். இந்த நாடுகள் எல்லாம் ஈரானுக்கு உதவும் என்று சொல்லப்படுகிறது. இந்த உதவியை வைத்து அமெரிக்காவின் தாக்குதலையும் இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களையும் ஈரானால் நிச்சயம் எதிர்கொள்ள முடியும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.